இல்ல, அந்த தீர்ப்புல சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன? அது வந்து தமிழ்நாடு அரசுக்கு சார்பா இருக்கா இல்ல ஆளுநருக்கு சார்பா இருக்கா?
ஆஹ் இந்த கேள்விதான் வந்து காலையில இருந்து எனக்கு சோசியல் மீடியால நிறைய பேர் கேக்குறாங்க. ஆஹ் நிறைய நாங்க டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இப்போ எதிரில இருந்து பார்க்கக்கூடியவங்க, ஆளுநர் தரப்பா இருக்கக்கூடியவங்க, ஏன் நம்ம எதுக்கு அவ்வளவு மறைச்சு பேசுறது? பாஜகவினர் என்ன சொல்றாங்க, திமுக அரசுக்கு மிகப்பெரிய அடி விழுந்துருச்சு அப்படின்றாங்க. திமுகவினர் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல பாருங்க மாநில அரசுகளுக்கு தான் அதிகாரத்தை உறுதிப்படுத்தி இருக்காங்க உச்ச நீதிமன்றம் அப்படின்னு. பட் நான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டையும் ஓரளவுக்கு பார்த்ததுல இருந்து சொல்றேன், இது இரண்டு தரப்புக்குமே ஓரளவுக்கு சாதகமான விஷயம். இன்னும் சொல்ல போனா ஆளுநருக்கு கொஞ்சம் பின்னடைவான ஒரு ஒரு தீர்ப்பா இருக்கோ அப்படின்னு பார்க்கலாம். ஆனா நீங்க மேக்சிமம் சேனல்ஸ் உடைய ஹெட்லைன்ஸ் எல்லாத்துலயும் என்ன பார்த்திருப்பீங்கன்னா, ஆளுநருக்கு சாதகமான தீர்ப்பு வந்தது அப்படின்னு. நம்ம டீகோட் பண்ணி பார்ப்போம், கொஞ்சம் டீகோட் பண்ணுவோம் அதை. முதல் விஷயம், இது வரைக்கும் ஆளுநருடைய செயல்பாடுகளை நீதிமன்றங்கள் கேள்விக்குட்படுத்துறதே கிடையாது. ஆஹ் அவங்க வந்து ஆளுநர் முடிவெடுக்காம இருக்கிறாங்களா, நீதிமன்றத்துக்கு யாரும் வர முடியாது, நமக்கு தெரியும். எனக்கு இதுதான் ரொம்ப வருஷம் கழிச்சு டிஎம்கே எப்படி ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி ஒரு கேஸை போட்டு, அதனாலதான் அதை சொல்றேன், அந்த ஜட்மெண்ட், அந்த ரெண்டு நீதிபதிகள் ஜட்மெண்ட் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஜட்மெண்ட் அப்படின்னு. ஏன்னா அப்படியான தீர்ப்பு அதுக்கு முன்னாடி வந்தது கிடையாது. ஆஹ் அப்படி இருக்கும் பொழுது சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு ஜட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஆளுநர் அவருக்கு மூணு ஆப்ஷன் தான் இருக்கு. ஒண்ணு, மசோதாவை அவர் ஒப்புதல் வழங்கணும், இல்லாட்டி மசோதாவை நிராகரிக்கணும். மூணாவது, மசோதாவை வித்ஹோல்ட் பண்ணணும். வித்ஹோல்டு பண்ணாலும் அது ஒண்ணு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கணும், இல்லாட்டி மாநில அரசுக்கு அனுப்பி வைக்கணும். இது வரைக்கும் மாநில ஆளுநர்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, including honourable governor of Tamil Nadu R N Ravi உட்பட எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மசோதாவை கிடப்புல போட்டு வச்சிருப்பாங்க. ரெண்டு வருஷம் இருக்கும், மூணு வருஷம் இருக்கும், அதுக்கு சாம தூங்கும். அந்த ஆளுநர் மாளிகையிலேயே நல்லா ஏசி காத்துல அந்த கோப்பு நல்லா ரெஸ்ட் எடுக்கும்.